ஆந்திர சட்டமன்ற தேர்தலில் நடிகை ரோஜா போட்டியிடும் நகரி தொகுதி இந்த முறையும் மாநிலத்தின் ஒட்டுமொத்த கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. இந்த முறை அங்கு ரோஜாவுக்கு இருக்கும் எதிர்ப்பும் அதை மீறி அவர் காட்டும் வேகமுமே தொகுதிக்குள் மேலும் அனலை மூட்டியிருக்கிறது. ஆந்திர தேர்தல் களத்தில் எப்போதுமே பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது. அதிலும் இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலுடன் சட்டமன்றத்திற்கான தேர்தலும் சேர்த்து நடத்தப்படுவதால் ஆந்திர தேர்தல் களம் கொதி நிலையில் இருக்கிறது. குறிப்பாக YSR காங்கிரஸைச் சேர்ந்த நடிகை ரோஜா போட்டியிடும் நகரி தொகுதியில் தேர்தல் தொடர்பான அனைத்து நிகழ்வுகளும் பேசு பொருளாகி விடுகின்றன.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
ஆந்திராவில் உள்ள 25 தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தலும் 175 தொகுதிகளுக்கான சட்டமன்ற தேர்தலும் வரும் 13ஆம் தேதி ஒரே நாளில் நடைபெற இருக்கின்றன. வாக்குப்பதிவுக்கான தேதி நெருங்கிவிட்டதால் அந்த மாநிலத்தில் திரும்பும் திசையெல்லாம் பிரச்சார நெடி தெறிக்கிறது. தமிழக எல்லையை ஒட்டி அமைந்திருக்கும் நகரி தொகுதியில் நடிகையும் தற்போதைய அமைச்சருமான ரோஜா நான்காவது முறையாக களமிறங்கியிருக்கிறார். அவரது YSR Congress கட்சி தேர்தலில் தனித்து போட்டியிடும் அதே நேரம் காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒரு அணியாகவும் பாஜக, தெலுங்கு தேசம் இன்னொரு அணியாகவும் களத்தில் நிற்கின்றன. YSR Congress கட்சி சார்பில் கடந்த 2 முறையும் அடுத்தடுத்து வெற்றி பெற்ற அவர் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று ஹாட்ரிக் சாதனை படைக்க வரிந்து கட்டிக்கொண்டு தேர்தல் வேலையில் மும்முரம் காட்டி வருகிறார். நகரி தொகுதிக்குள் கடந்த சில வருடங்களாகவே ரோஜாவுக்கு எதிராக ஒரு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முறை தேர்தலில் அவருக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது என YSR Congress கட்சியினர் ஒட்டுமொத்தமாக குரல் எழுப்பிய போதிலும் தனிப்பட்ட செல்வாக்கால் மீண்டும் நகரி தொகுதியை பெற்ற ரோஜாவுக்கு சக கட்சியினர் மத்தியில் போதிய ஆதரவு கிடைப்பதில்லை. அவரது பிரச்சாரத்திற்கு செல்லாமல் அதனை புறக்கணிப்பது மட்டுமின்றி கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலர் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்துவிட்டு கட்சியை விட்டு வெளியேறி வரும் நிலையும் அரங்கேறி வருகிறது. நடிகை ரோஜா YSR காங்கிரசாரை புறக்கணித்துவிட்டு அதன் நேர் எதிரியாக இருக்கும் தெலுங்கு தேசம் கட்சியினருக்கு தான் பதவிகளை வழங்கி வருகிறார். அவரது கணவர் RK Selvamani மற்றும் ரோஜா சகோதரர்களின் தலையீடு கட்சிக்குள் அதிகரித்துவிட்டது என்றெல்லாம் சரமாரியான புகார்கள் எழுந்திருக்கின்றன. கட்சியில் மட்டுமின்றி பொதுமக்களும் கூட நில அபகரிப்பு, குடும்ப ஆதிக்கம் ஆகியவை குறித்து ரோஜாவுக்கு எதிரான புகார்களை முன்வைக்கிறார்கள். ஆனாலும் அதனை கண்டுகொள்ளாத ரோஜா ஜெகன்மோகன் ஆட்சியின் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து பேசி மக்களிடம் வாக்கு சேகரிப்பில் தொடர்ந்து முனைப்பு காட்டி வருகிறார். தனக்கு எதிராக கட்சியினர் செய்யும் ஒவ்வொரு சதிச் செயலும் ஜெகனுக்கு எதிரானது, ஜெகன்மோகன் ஆட்சிக்கு எதிரானது என கூறி எதிர்த்தாக்குதலை நடத்துகிறார் நடிகை ரோஜா.
மேலும் நகரி தொகுதியில் இருக்கும் 60,000 தமிழர்களின் வாக்குகளை குறிவைத்து பிரச்சார வியூகங்களை வகுத்து இருக்கிறார். அவரது கணவர் RK Selvamani தமிழர் பகுதியில் ரோஜாவுக்கு ஆதரவான பிரச்சாரத்தில் தீவிரமாக களமிறங்கியிருக்கிறார். கடந்த 2 தேர்தல்களில் அடுத்தடுத்து வெற்றியை எளிதாக வசமாக்கிய போதிலும் இந்த முறை வெள்ளத்திலிருந்து தப்பிக்க எதிர்நீச்சல் போடுவது போல் கடுமையான சோதனைகளை சந்தித்தபடி ரோஜா களப்பணியாற்றி வருகிறார். அவரை எதிர்த்து தெலுங்கு தேசம் கட்சி சார்பில் இந்த முறையும் கலிபானு பிரகாஷ் களமிறங்கியிருக்கிறார். கடந்த முறை அடைந்த தோல்விக்கு பழிவாங்கும் நோக்கோடு அவர் வியூகங்களை வகுத்திருக்கிறார். இதுபோன்ற சோதனைகளை தாண்டி ரோஜா வெற்றிக்கனியை பறிப்பாரா அல்லது எதிரிகளின் ஏவுகணை தாக்குதலுக்கு ஆளாகி அரசியல் செல்வாக்கை இழப்பாரா என்பதை முடிவு செய்ய காத்திருக்கிறது ஆந்திர சட்டமன்ற தேர்தல் களம். இதேபோல் ஆந்திர சட்டமன்ற தேர்தலில் ஜனசேனா கட்சியின் தலைவரும் நடிகருமான pawan kalyan போட்டியிடும் பிதாபுரம் தொகுதியும் வேலூர் வெயில் போல் கொதிக்கிறது. தெலுங்கு தேசம் பாஜக கூட்டணியில் இணைந்து தேர்தலை சந்திக்கும் அவர் இந்த முறை எப்படியாவது வெற்றியை வசமாக்கிவிட வேண்டும் என்பதில் குறியாக இருக்கிறார். ஆந்திராவில் ஏதோ பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவது போன்ற தோற்றத்துடன் கட்சியை தொடங்கிய அவர் கடந்த தேர்தலில் படுமோசமான தோல்விகளை சந்தித்தார். அதனால்தான் இந்த முறை chandrababu naiduவின் தெலுங்கு தேசம் மற்றும் பாஜக ஆகிய கட்சிகளை உள்ளடக்கிய கூட்டணியில் ஐக்கியமாகி நடிகர் pawan kalyan இந்த தேர்தலை சந்திக்கிறார். இந்த கூட்டணியை பொறுத்தவரை பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சி ஏதோ கருவேப்பிலையாகத்தான் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் அதை கூட புரிந்து கொள்ளாமல் வழக்கம் போல் தனது ரசிகர் பட்டாளத்தை வைத்துக் கொண்டு பெரும் கூட்டத்தை கூட்டுவது, அதை வைத்து பந்தா காட்டுவது போன்ற அரை வேக்காட்டுத்தன செயல்களில்தான் அவர் இன்னமும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். இது பொதுமக்கள் மத்தியில் அவர் மீதான அதிருப்தியை அதிகரிக்கச் செய்யுமே தவிர அவருக்கு எந்த ஒரு அரசியல் ஆதாயத்தையும் தந்துவிடாது. பவன்குமார் கட்சி இடம்பெற்றிருக்கும் கூட்டணி வலுவாக இருந்தாலும் அது அவருக்கு ஆதாயம் ஆகுமா என்றால் அதற்கு வாய்ப்பு குறைவுதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.